தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் இயக்க வேண்டும் என்று நிதி ஒதுக்கி அதன் அடிப்படையில் தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 1000 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டில் வந்துவிட்டது.
தள்ளா
அதற்கு பிறகு அடுத்த சுற்றிலே இன்றைக்கு 23 புதிய பேருந்துகள் நாகர்கோயில் மண்டலத்தில் மார்த்தாண்டத்தில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மனோ தங்கராஜ் அவர்கள் அதனை துவக்கி வைத்தார்கள்.
ரோஸ் போய்த்து
இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த வாரத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட 300 பேருந்துகள், புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மொத்தம் 7200 பேருந்துகள் வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்.
நீ எடுக்கணும், கொஞ்சம் பேக் வரட்டா?
அந்த பேருந்துகள் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து வர வர பழைய பேருந்துகள் எல்லாம் மாற்றி புதிய பேருந்துகளாக இயக்கப்படும்.
இல்லை இல்லை, கொஞ்சம் முடியல,
ஒரு சில வழித்தடங்களில் இன்னைக்கும் பழைய பேருந்துகள் இயக்கப்படுவதாக மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்காங்க.
கையம்மா
மழை காலங்களில் ஒழுகும்.
அந்த பழைய பேருந்துகள் எல்லாம் மாற்ற வேண்டும் என்றுதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
கையில் வைக்காத.
முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 5 ஆண்டு காலத்தில் 15,000 பேருந்துகள் வாங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலத்தில் 14,000 பேருந்துகள் தான் வாங்கினார்கள். அவர்கள் கூடுதலான பேருந்துகளை முறைப்படி கலைஞர் அவர்கள் வாங்கியிருந்தது போல வாங்கினா இன்னும் 15,000 பேருந்து வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லாமல் இன்னொரு 5,000 பேருந்துகள் வாங்கியிருந்தால் கூட இன்றைக்கு இந்த பழைய பேருந்துகளை இயக்குகின்ற சூழல் இருந்திருக்காது. எனவே தான் இந்த பழைய பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்கு தான் முதலமைச்சர் உத்தரவிட்டு அந்த பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. புதிய ஓட்டுநர் நடத்துனர் எடுக்கின்ற பணி துவங்கிவிட்டது. ஏற்கனவே அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் 685 பேர் எழுத்துத் தேர்வு, நேர்முக தேர்வெல்லாம் முடிவுற்று பணிக்கும் இணைந்து விட்டார்கள். மற்ற போக்குவரத்து கழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காரணத்தினால் அந்த பணி நிறுத்தப்பட்டிருந்தது. இன்னும் ஓரிரு மாதத்தில் அந்த பணி துவங்கி எல்லா போக்குவரத்து கழகத்திலும் புதிய ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுத்துக்கொள்வார்.
ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு வந்து அந்த ஓய்வூதியம் வந்து வழங்கப்படாமல் இருக்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்குமா?
ஓய்வூதியம் ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் வழங்கப்படாமல் இருந்ததையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 1800 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கி அது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சமீப காலமாக இன்னும் வழங்கப்படாமல் இருப்பதற்கு நிதி ஒதுக்க இருக்கிறார்கள். ஒதுக்கிய பிறகு அது வழங்கப்படும். அதாவது பல மாநிலத்தில் ஓய்வூதியமே கிடையாது. பல மாநிலங்களில் ஓய்வூதியத்திற்கு டிஏவே கிடையாது. தமிழ்நாட்டில் தான் முதன் முதலில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஓய்வூதியம் கொண்டு வந்தார்கள். அதற்கு டிஏ வழங்குகின்ற நடவடிக்கையும் இங்கே தான் கொண்டு வரப்பட்டது. ஓரிரு மாநிலம் மட்டும்தான் ஓய்வூதியமாக இருக்கிறது. அந்த டிஏவையும் நிறுத்தியவர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது தான் நிறுத்திவிட்டு சென்றுவிட்டார்கள். அது ஒரு நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றதால் மிகப்பெரிய அளவில் அந்த தொகை வழங்கப்பட வேண்டியது இருக்கிறது. அது குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு சென்றிருக்கிறோம். நிதித்துறை ஏற்கனவே பல்வேறு சிக்கல்கள், அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட நிதி சுமை, கொரோனா காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, இதையெல்லாம் தாண்டி தான் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே நிதி நிலைமை சீரான பிறகு அது வழங்கும்.
சார்.
கட்டண உயர்வுலாம் கொண்டு வந்திருக்கோம்னா பக்கத்தில் இருக்க எல்லா மாநிலங்களும் நமது மாநிலத்தை விட பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. டீசல் கட்டணம் எப்பொழுதெல்லாம் உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தான் எளிய மக்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டண உயர்வு இல்லாமல் பேருந்துகளை இயக்க.
இந்த மகளிருக்கு இலவச பயணம் அறிவிச்சதன் காரணமால வந்து நம்ம வந்து போக்குவரத்து வந்து நஷ்டத்தில் இயங்குதுன்னும், அதனால் வந்து போக்குவரத்து ஓட்டுநர்களுக்கு வந்து டீசல்
இது ஒரு தவறான புரிதல். முதல்ல நீங்கள் பத்திரிகையாளர்களே தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த மகளிருக்கான கட்டணமில்லா பயணம் கொடுத்த காரணத்தினால் போக்குவரத்து கழகத்திற்கு வருமானம் கூடியிருக்கிறது. இதற்கான தொகை போக்குவரத்து துறை எந்த செலவும் செய்யவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்கான தொகையை, அந்த மகளிருக்கான விடியல் பயணத்திற்கான தொகையை போக்குவரத்து துறைக்கு வழங்குகிறார்கள். இந்த ஆண்டும் 2800 கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி வழங்குகின்ற காரணத்தினால்தான் போக்குவரத்து துறையில் பணியாற்றுகின்ற ஓட்டுநர், நடத்துனர் போன்ற எல்லோருக்கும் முதல் தேதியில் சம்பளம் வழங்கப்படுகிறது. பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களில் நீங்கள் விசாரித்து பார்த்தால் 2 மாதங்கள் 3 மாதங்கள் சம்பளம் வழங்க முடியாத நிலையெல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த நிலை இல்லாத காரணம் மகளிர் விடியல் பயணம் தான்.
தமிழகத்தில் தொடர்ச்சியாக கொலை கொள்ளைகள் நடந்து வர்றதுனால வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறதாக எல் முருகன் அந்த மத்திய இணையமைச்சர் வந்து குற்றச்சாட்டியிருக்கார்.
சார் ஒரே சார் ஒரே
அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வட மாநிலங்களுக்கெல்லாம் செல்வதில்லை போல தோன்றுகிறது. தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிற காரணத்தினால் தான் அவர் நிம்மதியாக இங்கே தேர்தலில் நின்றார். இப்பொழுதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் செயல்பட்டு வருகிறார்.
இப்போ கொலை போன்ற சம்பவங்கள் அதிகரித்து வர்றதுனால
சார் ஒரே
பழைய புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது குறைந்திருக்கிறது.
தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு.
சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறது.
இப்போ நில்லுங்க, நில்லுங்க.
சொந்த பகையின் காரணமாக நடப்பதெல்லாம் சட்டம் ஒழுங்குக்கு வராது.
யார் தலைவர்?
சொந்த பகை குடும்பத்திற்குள்ள நடக்கும் என்ற பிரச்சனைகள் எல்லாம் சட்டம் ஒழுங்குக்கு நடக்கின்றன.
சார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உதிரி பாகங்கள் இல்லாமல் வண்டிகள் வழி நடுவில் படுக்கிறது அதிகமாயிட்டு வருது சார்.
இப்போ ஜான் பாண்டி.
அது சம்பந்தமா.
அதாவது ஓரிரு வாகனங்கள் போகின்ற பொழுது அந்த பஞ்சராகி நிற்கிறதுனால அந்த டயர் இல்லாமல் நின்றுருக்கலாம். அதுதான் 20,000 பேருந்துகள் கொண்ட ஒரு போக்குவரத்து துறை மிகப்பெரிய அளவு நம்பரில் இருக்கிற, அதில் ஒரு வாகனம் இரு வாகனம் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை சேதமாவது ரிப்பேர் ஆவது என்பது தவிர்க்க முடியாது. அவற்றையெல்லாம் சரி செய்து தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.